நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படுபனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய். உனக்கும் பசி, எனக்கும் பசி. நானும் தூண்டில்களை போட்டுட்டு காத்து கொண்டிருக்கிறேன் இந்த கொக்கு போல. என்ன இன்றைக்கு ஒரு மீனும் மாட்டுப்படையில. ஒருவேளை மீன்களுக்கு பசி இல்லையோ? இருக்காது. இந்த பேராறு பாயும் கடலோட கடக்கும். மீன்களுக்கு பஞ்சமா? அதுகளுக்கும் பஞ்சம், எனக்கும் பசி, பட்டி. இரையில்லா இடத்தில எதுவும் தரித்து நிற்க போவதில்லை தானே? என்ன செத்த மாட்டில உண்ணிய கூட தரிக்காது. அற்ற குளத்து அருநீர் பறவை போல நான் எல்லாம் பசை உள்ள வரையும் தான், பசை உள்ள வரையும் தான். என்ன ஆச்சரியம்! அன்னப்பட்சிகள் அழகான வெண்ணிற சிறகு விரித்து இசை ஒழுக பறந்து போகின்றன. வானத்தின் அதிசயமும் அற்புதமும் யார் காண்பார்? அங்க நீர்க்கோழிகள் சிறிய கரும் படகுகளை போல நீந்தி செல்கின்றன. இங்கே காகங்கள் நிலத்தை அழகால் உழுது புழுக்களை வேட்டையாடுகிறது.
ஆஹா, சிட்டுக்குருவிகள் குட்டி குட்டி விமானங்களைப் போல, ஆளில்லா விமானங்களைப் போல அந்த காட்டு வெளி முழுதும் பறந்து பறந்து திரிகின்றன. காடு முழுதும் மேய்கின்றன. நானும் வண்ண சிறகுகள் கொண்ட பறவைகளும் மிக நீண்ட கால நண்பர்களாகிவிட்டோம். காத்திருக்கவும் பழகிவிட்டோம். இரைக்காக. இன்றைக்கு காலையிலிருந்து ஒரு சின்ன மீன்தானும் பிடிபடவில்லை. ஓ, நீரோட்டம் மாறி போச்சு. ஆறும் கலங்கி சேரா கிடக்கு. ஆற்றில் மழைநீர் வெள்ளம் கலந்து பாய்கிறது. மீன் பிடிக்கும் கூட்டத்தின் மத்தியில் கவனமாயிருக்க வேணும். சில வேளைகளில் இந்த வெள்ளம் தூண்டில்களையும் அறுத்துவிடக்கூடும். கவனம், கவனம். நானும் கொக்கு, இந்த தூண்டிலும் கொக்கு, எல்லாம் கொக்கு மாதிரி தான். ஒரு மீன் ஓடி ஒரு மீன் வரும் வரைக்கும் வாடி நிற்குமாம் கொக்கு. சரி, ஓடிக்கொண்டிருக்கிறதெல்லாம் சோடி சோடி மீன்களா கிடக்கு. அப்ப இன்றைக்கு வேட்டை சரிப்பட்டு வராது. போட்ட உடனே மாட்டிட்டு வா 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 வா. இங்க வெளியால வந்து பார்த்துட்டு போ. வா வா, பெரிய மீன் போல கிடக்கு. வா வா, வெளிய வா. ஆறு ஆறுமுகமே. இவன் அறுவை கண் பட்டுட்டு. ஆ, பெரிய மீனோ? ஓ, பெருசு போலாம் கிடக்குது. என்ன இனமோ? ஒட்டியோரா திருக்க அறுக்கும்.
அடே அறுவை, உனக்கு என்ன வேணும்? வா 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 வா. அறுத்து போட்டு. நான் நினைக்கவே இல்லை எப்படி அறுக்குமண்டு. ஓடின மீனை இனி எங்க பிடிக்கிறது? இந்த ஆற்றின் போக்கில எந்த மனசும் போகுது. ஓ, போக்கிடம் இல்லாமல் போய் சேர்ந்தவர்கள் எத்தனை பேர்? ஆறு எத்தனை ரகசியங்களை தனக்குள்ள மறைத்து வைத்திருக்கு. பசியும் பஞ்சமும் தீயும் வெப்பமும் வறட்சியும் போரும் பேரும் பிளவும் தலைவிரித்தாடி எத்தனை எத்தனை படகுகள் கவுந்திருக்கும். ஆறே, நீ சொல், உனக்கு தெரியாமலா இந்த ஓட்டம் ஓடுகிறாய் சமுத்திரத்தை நோக்கி? ஆரே, நீயே சொல். வா வா வா. ஓ ஓ, நட்சத்திர மீன், வா வா. இந்த மீன் இவ்வளவு அழகா இருக்கு. இதை போய் நான் எப்படி? கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க. மீன் கதைக்குது. மீனவனே, நீ ஒரு மாமனிதன். நான் உனக்கு ஒரு நற்செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். எனக்காக இறங்க மாட்டாயா? என்னை வாழ விட மாட்டாயா? நீ என் மீது பரிதாபப்பட்டு அந்த இரையை தந்தாய் என நான் உளமாற நம்பியிருந்தேன், உளமாற நம்பியிருந்தேன். உனது ஊசி முள் எனது நாசியை கொழுக்கி பிடித்து மூச்சு விட முடியல, மிகவும் வலிக்கிறது. என் தொண்டையின் இதழ்களில் இரத்தம் கசிகிறது. மீனவே, வசந்த காலத்தில் ஒளிரும் சூரிய ஒளியில் எனது மீனவையுடன் மகிழ்வாய் ஆனந்தமாய் கூடி குழாவி நீந்துகின்ற நேரத்தில் எனது ஆவியை தூண்டியால் என்னை இழுத்து விட்டார். இப்படி பொறியில் வீழ்வேன் என்று நான் நினைத்திருக்கவே இல்லை. மீனவரே, என்னை விட்டுவிடு. மீனவரே, என்னை விட்டுவிடு. உன்னை மன்றாடி கேட்கிறேன், என்னை விட்டுவிடு. இல்லை, எல்லா தூண்டில்களும் ஆடுகின்றன. சற்று கேளுங்கள். அலையோடு சேர்ந்து அவ்வளோ மீன்கள் துடிதுடிக்கின்றன. எந்த சகோதரனை காணையில, எந்த சகோதரியை காணையில, அப்பாவை காணையில, அம்மாவை காணையில, ஆத்தாவை காணையில, அக்காவை காணையில, மாமியை காணையில, மச்சானை காணையில, எந்த பாட்டனை காணையில, பூட்டிய காணையில, எந்த பூட்டனை காணையில, எந்த மதன குஞ்சுகளை காணையில. இந்த பெரிய மீன்களும் இந்த கொக்குகளும் நாரைகளும் மட்டுமல்ல, இந்த தூண்டில்களும் நம்மை வேட்டையாடுகின்றன. பெரும் கூட்டம் கூட்டமாக தாங்கள் ரசித்து ருசித்து கொடுப்பதற்காக எங்களை அழைக்கிறார். நாம் பல தடவை கடவுளிடமும் பல சபைகளிடம் முறைப்பாடுகள் செய்து விட்டோம். முறைப்பாடுகள் குவிந்து கிடக்கின்றன. கடவுள் ஒரு நாள் கோபம் கொண்டு அகோரமாய் கொடூரமாய் கொன்ற எம்மை சுனாமியாய் இழுத்து அள்ளிச் செல்வார். மீனவரே, எம்மை விட்டுவிடு, எம்மை விட்டுவிடு. ஆ! என்ன இது? ஓமோ நட்சத்திர மீனே, உன்னை நான் விடுவிக்கிறேன். ஆயினும் ஏதோ தூண்டுகிறது. அது பசியாக கூட இருக்கலாம், தீராத பசியாகவும் இருக்கலாம். எனினும் மறுபடி மறுபடி ஏதோ தூண்டுகிறது, மறுபடி மறுபடி ஏதோ தூண்டுகிறது. ஆ ஆ, பேராறு பாய்கிறது. எனக்குள்ளும் வெளியிலும் பேராறு பாய்கிறது. என்றோ.
உம்மை விடுவிக்கின்றேன். கெஞ்சும் உனது கண்களில் என்னை காண்கின்றேன். எனது கண்ணீரை கூட பார்க்கிறேன். என்னிலும் ஏதோ தூண்டுகிறது. என் பரம்பரைக்கு, எனது பரம்பரைக்கு எதை நான் விட்டுச் சென்றேன்? ஏதோ மறுபடி மறுபடி தூண்டுகிறது. மகனே, மகனே, என் மகனே, எழுந்து வா. தூண்டிலை கையில் பிடி. கர்ம வீரா, தூண்டில் கம்பையடி, இலக்கை தீர்மானி, கற்றுக்கொள், பாடத்தை படி. இந்த இசையைக்கள் தூண்டல் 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 தூண்டல்.